அன்னாடந்தான் காத்து மலை அச்சுறுத்தும் ஆத்தங்கர முன்னாலதான் வீற்றிருக்கும் சாமி இவன்தான். கண்ணாலம்தான் கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லாருக்கும் காவல் நிற்கும் ஈசன் மகன்தான். சின்னஞ்சிறு மூஞ்சோறு மன்னவனின் பூந்தேறு பூலோகம் கொண்டாடும் ஒத்த கொம்பன்தான். செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தடை வாராமல் நாம் வாழ காப்பாத்தும் ஆனை முகம்தான். கொட்டுங்க மேளம் தட்டுங்க தாளம் வந்தது பொன்னாளு. நீ தும்பிக்கை மேலே நம்பிக்கை வச்சா எப்பவும் நன்னாளு. ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் திம். ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா.